காசாவில் சிவப்பு கோட்டை கடந்த இஸ்ரேல். முப்பது வாகனங்களில் ஜோசப் கல்லறைக்கு தமது குழுவை அழைத்து செல்லும் இஸ்ரேல். இன்று சூரியனின் நெருங்கிய புள்ளியை அடையும் விண்கலம் நாசா தெரிவிப்பு. முத்திரையில் உக்ரைன் காட்டிய வித்தை மூழ்கிய ரஷ்யா கப்பல். எழுபது ஆண்டுகள் இயங்கி வந்த விமான நிலையத்தை மூட திட்டம். இன்று தஜிகிஸ்தானில் நிலநடுக்கம் ரிக்டரில் நான்கு தசம் ஐந்தாக பதிவு. ஜப்பான் ஏர்லைன்ஸில் சைபர் தாக்குதல். உலக உணவு பாதுகாப்பு வல்லுநர்கள் போரினால் பாதிக்கப்பட்ட பகுதியில் பஞ்சத்தை தவிர்க்க உடனடியாக நடவடிக்கை எடுக்குமாறு அழைப்பு விடுத்து ஒரு மாதத்திற்கு மேலாக காசாவில் மனிதாபிமான உதவிகள் நுழைவதை இஸ்ரேலிய அதிகாரிகள் தொடர்ந்து கடுமையாக கட்டுப்படுத்தி வருவதாக உதவி நிறுவனங்கள் கூறுகின்றன. இந்த நிலையில் ஆக்கிரமிக்கப்பட்டு மேற்கு கரை முழுவதும் இஸ்ரேலிய படைகள் தொடர்ந்து தங்கள் சோதனைகளை தீவிரப்படுத்தி வருகின்றனர். இந்த நிலையில் கடந்த புதன்கிழமை குறைந்தது இருபத்தி ஐந்து பாலஸ்தீனியர்கள் கைது செய்யப்பட்டனர். மேற்கு கரை நகரமான துல்கரே மற்றும் நூர் ஷம்ஸ் அகதிகள் முகாமில் ஒரு நாளுக்கு மேலாக நீடித்து ஒரு சோதனைக்கு பிறகு இஸ்ரேலிய படைகள் குறைந்தது எட்டு பாலஸ்தீனியர்களை கொன்றதுடன் சாலைகள் மற்றும் பிற முக்கிய உள்கட்டமைப்புகளை புல்டோசர்களால் தகர்த்து எறிந்துள்ளனர். மேலும் துல்கரேமின் பல்வேறு பகுதிகளில் இஸ்ரேலியர்கள் இப்போது சாலைகளை தடுப்பதால் காயமடைந்தவர்களை வெளியேற்ற முடியவில்லை என்று சுகாதார அதிகாரிகள் கூறுகின்றனர். காசா மீதான இஸ்ரேலின் போர் தொடங்கியதிலிருந்து குறைந்தது பன்னிரண்டாயிரம் பாலஸ்தீனியர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக பாலஸ்தீனிய கைதிகள் சங்கம் தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் ஆக்கிரமிக்கப்பட்டு மேற்கு கரை முழுவதும் தாக்குதல்கள் தொடரும் என்று இஸ்ரேலிய ராணுவம் தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் பாலஸ்தீனிய அகதிகளுக்கான ஐநாவின் ஏஜென்சியின் தகவல் தொடர்பு இயக்குநரான யூலியட் டூமா கருத்து தெரிவிக்கையில், இஸ்ரேலின் கிட்டத்தட்ட மூன்று மாத கால முற்றுகையின் போது வடக்கு காசா நகரம் நரகத்தில் செல்வதாக தெரிவித்துள்ளார். ஐரிஷ் அரசு ஊடகத்திற்கு அளித்த பேட்டியில் அவர் கருத்து தெரிவிக்கையில், போர் தொடங்கியதிலிருந்து கடந்த பதினான்கு மாதங்களில் மருத்துவமனைகள் மற்றும் மருத்துவ வசதிகளை வெளியேற்றுவதற்கான உத்தரவுகள் மற்றும் அவர்கள் மீதான தாக்குதல்கள் காசாவில் பொதுவானதாகிவிட்டது. இருப்பினும் இது எல்லா நேரத்திலும் நடக்கிறது என்பதற்காக நாம் உணர்ச்சியற்றவர்களாக இருக்க முடியாது. ஏனெனில் இது சர்வதேச சட்டத்தை மீறுவதாகும். இது மிகவும் அடர்த்தியான சிவப்பு கோட்டை கடக்கிறது மற்றும் காசாவில் பலமுறை போர் விதிகள் மீறப்பட்டுள்ளது என்று அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த நிலையில் இஸ்ரேலிய படைகள் ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரையில் உள்ள நெப்லஸ் நகரத்தை சோதனையிட்டனர். இந்த நிலையில் அங்கு குடியேறிய இஸ்ரேலிய குழுவை யோசப் கல்லறைக்கு அழைத்து செல்வதற்காக அப்பகுதியில் முப்பதுக்கும் மேற்பட்ட ராணுவ வாகனங்கள் காணப்பட்டதாக வஃபா செய்தி நிறுவனம் தெரிவித்துள்ளது. மேலும் தெரிய வருகையில், முஸ்லிம்கள் மற்றும் யூதர்கள் இருவராலும் போற்றப்படும் யோசப் கல்லறை பாலஸ்தீனியர்களுக்கும் இஸ்ரேலிய குடியேற்ற குழுக்களுக்கும் இடையே அடிக்கடி மோதல்கள் நடக்கும் இடமாக இருந்து வருகின்றது. இஸ்ரேலியர்கள் இது ஜூத தேச பக்தரின் அடக்கம் செய்யப்பட்ட இடம் என்று நம்புகின்றார்கள். ஆனால் பாலஸ்தீனியர்கள் இது ஒரு ஷேக்கின் ஆலயம் என்று கூறுகின்றார்கள். இந்த நிலையில் இஸ்ரேல் தமது குழுவை ஜோசப் கல்லறைக்கு அழைத்து செல்ல முயற்சித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
காசாவில் உள்ள ஊடகவியலாளர்கள் கொல்லப்பட்டிருக்கின்ற நிலையில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு, அமெரிக்க நிர்வாகம் மற்றும் இனப்படுகொலை குற்றத்தில் பங்கு பெறும் நாடுகளான ஐக்கிய ராஜ்யம், ஜெர்மனி மற்றும் பிரான்ஸ் ஆகியவை இந்த கொடூரமான மற்றும் மிருகத்தனமான குற்றத்திற்கு முழு பொறுப்பு என்று என்கிளேவ் அரசாங்க ஊடக அலுவலகம் தெரிவித்துள்ளது. மேலும் தெரிய வருகையில் இஸ்ரேலின் குற்றங்களை சர்வதேச நீதிமன்றங்களில் மற்றும் ஆக்கிரமிப்பு குற்றவாளிகளை நீதிக்கு கொண்டுவர சர்வதேச சமூகம் மற்றும் அமைப்புகளுக்கு அலுவலகம் அழைப்பு விடுத்துள்ளது. மேலும் இனப்படுகொலை குற்றத்தை நிறுத்துவதற்கும் பாலஸ்தீனத்தில் பத்திரிகையாளர்கள் மற்றும் ஊடக வல்லுநர்களை பாதுகாப்பதற்கும் அவர்களை கொன்று படுகொலை செய்த குற்றத்தை நிறுத்துவதற்கும் தீவிரமான மற்றும் பயனுள்ள அழுத்தத்தை பிரயோகிக்குமாறு அவர்களுக்கு அழைப்பு விடுக்கின்றோம் என தெரிவித்துள்ளார். அமெரிக்காவின் தேசிய பறவையாக வெண்தலை கழுகை அதிபர் ஜோ பைடன் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கும் மசோதாவில் கையொப்பமிட்டு அதை உறுதிப்படுத்தியுள்ளார். மேலும் தெரிய வருகையில் வட அமெரிக்காவை பூர்வீகமாக கொண்டு வெண்கலை கழுகு கடந்த ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி இரண்டாம் ஆண்டு அறிமுகப்படுத்தப்பட்டு அமெரிக்க அரசின் முத்திரையில் பிரதானமாக இடம்பெற்றிருந்தது. அன்றிலிருந்து அமெரிக்க அரசு ஆவணங்களில் வெண்தலை கழுகு முத்திரை பொறிக்கப்பட்டு வருகின்றது. இந்த நிலையில் குறித்த பறவையை இதுவரை நாட்டின் தேசிய பறவையாக அதிகாரப்பூர்வமாக அங்கீகரிக்கப்படவில்லை. இந்த நிலையில் அந்த கழுகு இனத்தை நாட்டின் தேசிய பறவையாக அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கும் மசோதாவை நாடாளுமன்றம் அண்மையில் நிறைவேற்றிய நிலையில் அதிபர் ஜோ பைடன் மசோதாவில் கையொப்பமிட்டதன் மூலம் அமெரிக்காவின் தேசிய பறவை வெண்கலை கழுகு என்று அதிகாரப்பூர்வமாக்கப்பட்டுள்ளது. சூரியனின் நெருங்கிய புள்ளியை அடையும் விண்கலம் என்று நேரடி தொடர்பை ஏற்படுத்தும் என்று நாசா விஞ்ஞானிகள் தெரிவித்துள்ளனர். அமெரிக்க விண்வெளி ஆய்வு நிறுவனமான நாசாவின் முன்னோடி பாக்கர் சூரிய விண்கலம் சூரியனுக்கு மிக நெருக்கமான அதன் மேற்பரப்பிலிருந்து மூன்று தசம் எட்டு மில்லியன் மைல், அதாவது ஆறு தசம் இரண்டு மில்லியன் கிலோமீட்டர் நெருங்கியுள்ளதாக நாசா தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு நிறுவப்பட்ட இந்த விண்கலம் கடந்த ஏழு ஆண்டுகளாக சூரியன் தொடர்பான ஆய்வுகள் மற்றும் பூமியை பாதிக்கும் விண்வெளி தொடர்பான ஆய்வுகளை மேற்கொண்டு வருகின்றது. இந்த நிலையில் பூமிக்கும் சூரியனுக்கும் இடையிலான இடைவெளி அமெரிக்க கால்பந்து மைதானம் அளவு இருக்கும் பட்சத்தில் பாக்கர் சூரிய விண்கலம் அபாயகரமான அளவுக்கு நான்கு மீட்டர் அளவு சூரியனை நெருங்குகின்றது. இந்த விண்கலம் சூரியனின் நெருங்கிய புள்ளியை அடையும் போது அதனுடன் நாசா விஞ்ஞானிகள் நேரடி தொடர்பை கொள்வார்கள். அந்த விண்கலத்தில் நிலை குறித்து இன்று அறிய முடியும் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த நிலையில் குறித்த விண்கலம் நேற்று முன்தினம் சூரியனை மிக நெருக்கமாக பயணித்துள்ள நிலையில் அது அதிவேகத்தில் சூரியனை சுற்றி வரும் என நாசா தெரிவித்துள்ளது. மனித படைப்புகளில் சூரியனுக்கு மிக அருகில் செல்லும் முதல் விண்கலம் இதுவாக அமையும் என்று விஞ்ஞானிகள் தெரிவித்துள்ளனர். உக்ரைனின் சிறந்த முத்திரைகளில் ஒன்று அதிக விவாதத்திற்கு உட்படுத்தப்பட்டுள்ளது. மேலும் தெரிய வருகையில் உக்ரைனின் முத்திரையில் ஒரு சிப்பாய் தனது நடுவிரலை ரஷ்ய போர்க்கப்பலுக்கு உயர்த்துவதை சித்தரிக்கின்றது. இந்த நிலையில் குறித்த போர்க்கப்பல் முத்திரை வெளியிடப்பட்டு இரண்டு நாட்களுக்கு பின்னர் உக்ரைனியர்களால் மூழ்கடிக்கப்பட்டுள்ள நிலையில் குறித்த முத்திரை குறித்து கருத்து தெரிவித்த உக்ரைனின் தபால் நிறுவனமான உக்ரபோஷ்டவின் தலைவர் இகோர் இஸ்மிலியான்ஸ்கி இது மிகவும் அவதானம் மிக்க நடவடிக்கை என்று கூறியுள்ளார். இது சரியான செயல் என்று நான் நம்புகின்றேன் என அவர் கூறியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. வெளிநாட்டு செய்திகளின்படி உக்ரபோஸ்டர் சுமார் எட்டு மில்லியன் முத்திரைகளை விற்பனை செய்துள்ள நிலையில் அவற்றில் உக்ரைனில் கண்ணிவெடி தேடும் நாயின் பிரபலமான படம் உள்ளது. இந்த முத்திரைகளால் சுமார் ஐந்து லட்சம் டாலர்கள் பெறப்பட்டதாக குறிப்பிட்டுள்ளனர். கனடாவில் சுமார் எழுபது ஆண்டுகள் ஓடுபாதையுடன் இயங்கி வந்த விமான நிலையம் ஒன்று மூடப்படுவதாக அறிவிக்கப்படுகின்றது. மேலும் தெரிய வருகையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்றாம் ஆண்டு திறக்கப்பட்ட இந்த விமான நிலையம் அமெரிக்க கனடிய இல்ல பகுதியில் அமைந்துள்ளது. இந்த நிலையில் கடந்த எழுபது ஆண்டுகளாக இந்த விமான நிலையம் இயங்கி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. குறித்த விமான நிலையம் அதிக அளவில் பயன்படுத்தப்படுவதில்லை எனவும் இதன் ஓடுபாதையை பராமரிப்பதற்காக அதிக அளவு செலவிட நேரிட்டுள்ள நிலையில் குறித்த விமான நிலையத்தை மூடுவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இன்று அதிகாலை தஜிகிஸ்தானில் லேசான நிலநடுக்கம் ஏற்பட்ட நிலையில் இது ரிக்டர் அளவுகோலில் நான்கு தசம் ஐந்தாக பதிவாகியுள்ளது என்று தேசிய நில அதிர்வு மையம் குறிப்பிட்டுள்ளது. இதுகுறித்து தேசிய நில அதிர்வு மையம் கருத்து தெரிவிக்கையில், தஜிகிஸ்தானில் இன்று அதிகாலை நிலத்திற்கு அடியில் சுமார் நூற்றி முப்பது கிலோமீட்டர் ஆழத்தில் மையம் கொண்டிருந்த இந்த நிலநடுக்கமானது ரிக்டர் அளவுகோலில் நான்கு தசம் ஐந்து அலகுகளாக பதிவானது எனவும் குறித்த நிலநடுக்கத்தால் பொருள் சேதமோ உயிர் சேதமோ எதுவும் நிகழ்ந்ததாக உடனடி தகவல் கிடைக்கவில்லை என்றும் தெரிவித்துள்ளது. இன்று அதிகாலை ஜப்பான் ஏர்லைன்ஸ் நிறுவனம் சைபர் தாக்குதலுக்கு உள்ளானதை அடுத்து விமானங்களுக்கான டிக்கெட் விற்பனை நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளதாக ஜப்பான் ஏர்லைன்ஸ் நிறுவனம் தெரிவித்துள்ளது. குறித்த சம்பவத்தால் உள்நாட்டு சர்வதேச விமானங்களின் சேவைகளும் பாதிக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து ஜப்பான் ஏர்லைன்ஸ் தனது எக்ஸ் பக்கத்தில் வெளியிட்டுள்ளதாவது, ஜப்பான் ஏர்லைன்ஸ் உள்ளூர் நேரப்படி இன்று அதிகாலை ஏழு இருபத்தி ஐந்து மணியளவில் சைபர் தாக்குதலுக்கு உள்ளானது. இதனால் குறைந்தது பதினான்கு உள்நாட்டு விமானங்களுக்கான சேவையில் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக தாமதம் ஏற்பட்டுள்ளது மற்றும் சில சர்வதேச விமானங்களுக்கான சேவைகளும் பாதிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் நிலைமை சீரானதும் வாடிக்கையாளர்களுக்கு அது குறித்து தகவல்கள் பகிரப்படும் எனவும் சிரமத்திற்கு வருந்துகின்றோம் எனவும் தெரிவித்துள்ளது. மேலும் இதற்கான காரணம் அடையாளம் காணப்பட்டதை அடுத்து ஒரு ரவுட்டரை ஷட் டவுன் செய்துள்ளோம். இதனால் அனைத்து உள்நாட்டு மற்றும் சர்வதேச விமானங்களுக்கான டிக்கெட் விற்பனை நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது என்றும் குறிப்பிட்டுள்ளது. கனடா குடியுரிமை விதிமுறையில் மாற்றம் செய்து அந்த நாட்டு அரசு உத்தரவிட்டுள்ளது. அதன்படி நியமன கடிதத்திற்கான மதிப்பெண்கள் இனி கணக்கில் எடுத்துக் கொள்ளப்படாது என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இது ஏற்கனவே விண்ணப்பித்துள்ளோர் மற்றும் காத்திருப்போருக்கு பொருந்தாது என்றும் அதிகாரிகள் குறிப்பிட்டுள்ளனர். மேலும் தெரிய வருகையில் போலி உத்தரவு கடிதங்கள் மூலம் பலர் விண்ணப்பிப்பதால் மோசடிகளை தடுக்க பணி உத்தரவு கடிதங்களுக்கான மதிப்பெண்களை கணக்கில் எடுத்துக் கொள்வதில்லை என்று முடிவு செய்துள்ளதாக அரசு தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த உத்தரவால் கனடாவில் தற்போது தற்காலிகமாக பணியாற்றும் மற்றும் பணியாற்றுவதற்கான பணி உத்தரவு பெற்றுள்ள இந்தியர்களுக்கு பாதிப்பு ஏற்படலாம். இதுகுறித்து கனடாவின் குடிவரவு, அகதிகள் மற்றும் குடியுரிமை அமைச்சர் மார்க் மில்லர் கூறும்போது, நமது பொருளாதாரத்திற்கு தேவையான திறமையாளர்களை ஈர்க்கும் அதே வேளையில் மோசடியை குறைப்பதற்கு முக்கியமான நடவடிக்கைகளை எடுத்து வருகின்றோம். இந்த நிலையில் கனடாவின் வெற்றிக்கு குடியேற்றம் எப்போதும் ஒரு மூலக்கல்லாக இருந்து வருகின்றது. கனடாவிற்கு சிறந்த மற்றும் பிரகாசமானவற்றை வரவேற்பதில் நாங்கள் உறுதியாக இருக்கின்றோம். இதன் மூலம் அனைவருக்கும் தரமான வேலைகள், வீடுகள் மற்றும் அவர்கள் செலவழிக்க தேவையான ஆதரவை பெறலாம் என தெரிவித்துள்ளார்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam media dot com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.